பதினாறாவது ஆண்டாக நம்முடைய கோவை மாநகராட்சி இணைந்து நடத்தும் இந்த கோவை விழா ஆனது பல்வேறு மாவட்டத்தினுடைய மக்களும் இங்கு வந்து சிறப்பித்து இதை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அமைந்து கொண்டிருக்கிறது. இதுல நம்முடைய மாநகராட்சி சிறப்பான முறையிலே இன்று இந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கு உறுதுணையாக நம்முடைய நிதின், ஆதர்ஷ், சஞ்சய், நம்முடைய அபிஷேக் கார்லு போன்றவர்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த கோவை விழாவை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த கோவை விழா ஆனது ஒவ்வொரு ஆண்டும் புது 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 விதமாக புது புது யுக்திகளை கொண்டுள்ளார்கள். அப்படி இந்த ஆண்டிலே டபுள் டக்கர் பஸ், அதாவது இரண்டு அடுக்கு பஸ், இதை நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி தான் பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த டபுள் டக்கர் பஸ்ஸை முதல் முறையா கோவையில் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இது நம்மளால பார்க்க முடியுது. பல்வேறு மக்கள் எல்லாம், குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய தருணத்தை நாம் காண்கின்றோம். ஆகவே அனைத்து மக்களும் வந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவானது நாளை நிறைவடைய உள்ளது. ஆகவே இன்னும் கோவை மாவட்ட மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு, இதனை கண்டு களிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.